Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையில் பயங்கரம், யுவதி வெட்டி கொலை. கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட குழந்தைக்காக 1000 அழைப்புகள். முகநூலில் தனக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டமைக்கு 50 மில்லியன் நஷ்டஈடு கேட்ட எம்பி. கடல் வழியாக கொண்டு வரப்பட்ட அதிசக்தி வாய்ந்த மோட்டார் சைக்கிள்கள் வெளியான தகவல். தலவத்துகொட துப்பாக்கிச்சூடு, கைதான இருவருக்கும் விளக்கமறியல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளில் வெளியான பல தகவல்கள், சிக்கப்போகும் முக்கிய புள்ளிகள். ஐக்கிய மக்கள் சக்தி எம்பியின் மகன் அதிரடி கைது. இலங்கையில் விகாரைக்கு சென்ற வெளிநாட்டு பெண் 81 வயது பிக்கு செய்த மோசமான செயல். புத்த துறவிகளுடன் பாலியல் உறவு, தாய்லாந்தை உலுக்கிய மிஸ் கோல்ஃப். தொடர்வன விரிவான செய்திகள். தென்னிலங்கையில் காணி தகராறால் இளம் யுவதி ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றும் 22 வயது யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த கொடூர சம்பவம் அம்பாந்தோட்டை கட்டுவனி பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. காணி தகராற்றில் உறவினர்களுக்கிடையிலே வாள்வெட்டு இடம்பெற்றுள்ளது. இதில் சிக்கிய மேற்படி யுவதி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த இளம் யுவதியும் அவரது தந்தையும் சகோதரரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி யுவதி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் மேற்படி சம்பவம் குறித்து உயிரிழந்த யுவதியின் உறவினர்கள் மூவரை கைது செய்துள்ளனர். குருநாகல் மாவத்தகம பரகஹதெனியவில் வயலில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டு 2 நாள் பெண் குழந்தையை தத்தெடுப்பதற்கு பலர் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரையில் 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். Canada, Australia, New Zealand, America மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடமிருந்தும் பல அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குழந்தையை தத்தெடுப்பது குறித்து விசாரித்த அனைவருக்கும் தத்தெடுப்பு செயல்பாட்டில் உள்ள சட்ட நடைமுறைகளை தெரிவிக்கப்பட்டதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குழந்தையின் தாய் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முகநூலூடாக தனக்கு அவமானம் ஏற்படுத்தும் கருத்துக்களை பதிவிட்டமைக்கு எதிராக 50 மில்லியன் நஷ்டஈடு செலுத்த வேண்டும் என கோரி தனது சட்டத்தரணியூடாக கோரிக்கை கடிதம் ஒன்றை திருமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் சம்பந்தப்பட்டவருக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைத்துள்ளார். அந்த கோரிக்கை கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, குறிஞ்சாக்கணி கிண்ணியா எனும் விலாசத்தினை வசிப்பிடமாக கொண்டு திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் அறிவுறுத்தலுக்கு அமைவாக இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பி வைக்கப்படுகின்றது.
இந்த கட்சிக்காரர் ஐக்கிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராவார். தங்கள் முகப்புத்தகத்தில் 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 25ஆம் திகதி அன்றோ அல்லது அதற்கண்மித்த திகதியொன்றிலோ எனது கட்சிக்காரர் தொடர்பில் மக்களை பிழையாக வழிநடத்தியும் மக்களுக்கு தவறான புரிதலை உருவாக்கும் விதத்திலும் திட்டமிட்டு முகப்புத்தகத்தில் பதிவொன்றினை செய்துள்ளீர். இதன் மூலம் எனது கட்சிக்காரன் அரசியல் எதிர்காலத்துக்கு பாதிப்பினை ஏற்படுத்தி அவருக்கும் இருக்கும் நன்மதிப்பில் களங்கத்தினையும் ஏற்படுத்தியுள்ளார். இதன் விளைவாக சமூகத்தின் மத்தியில் எனது கட்சிக்காரருக்கு ஈடு செய்ய முடியாத அவதூற்றினையும் இலக்கினையும் தங்களுடைய பதிவு ஏற்படுத்தியுள்ளது என்பதை உங்கள் கவனத்திற்கு அறிய தருகின்றேன். எனவே இதன் மூலம் எனது கட்சிக்காரருக்கு பாரிய மன உளைச்சல் ஏற்படுத்தப்பட்டிருப்பதோடு அவரது கௌரவத்திற்கும் நற்பெயருக்கும் கலக்கத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது என்பதனால் எனது கட்சிக்காரருக்கு ரூபாய் 50 மில்லியன் செலுத்த வேண்டும் என்றும் குறித்த இழப்பீடு தொகையினை இன்றைய தினத்திற்குள் அல்லது ஒரு மாதத்திற்குள் செலுத்த வேண்டும் எனவும் கோரப்படுகின்றது. தவறும் பட்சத்தில் தங்களுக்கு எதிராக எந்தவிதமான முன்னறிவித்தலுமின்றி திருகோணமலை நீதிமன்றில் வழக்கொன்றினை தாக்கல் செய்து குறித்த பணத்தொகையினையும் வழக்கு செலவினையும் தங்களிடமிருந்து கோர வேண்டி வரும் என மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் தலவில மற்றும் நாவக்காடு பகுதிகளில் காவல்துறை மற்றும் விசேட அதிரடி படையினர் நடாத்திய கூட்டு சோதனையில் கடல் வழியாக கொண்டு வரப்பட்டதாக கூறப்படும் சுமார் 30 மில்லியன் மதிப்புள்ள 5 உயர் சக்தி மோட்டார் சைக்கிள்கள் சந்தேக நபர்களுடன் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பறிமுதல் செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் நாட்டிற்குள் கொண்டுவர தடை செய்யப்பட்டு 800 மற்றும் 400 இன்ஜின் திறன் கொண்ட 4 மோட்டார் சைக்கிள்கள் என்றும் எந்த சட்ட ஆவணங்களும் இல்லாமல் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 250 என்ஜின் திறன் கொண்ட ஒரு மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 50, 45 மற்றும் 20 வயதுடைய 4 சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிள்களுடன் கைது செய்யப்பட்டதாக புத்தளம் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை முகாம் மற்றும் கல்பிட்டி காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 800 மற்றும் 400 என்ஜின் திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்கள் நாட்டில் பதிவு செய்யப்படவில்லை என்றும் 250 என்ஜின் திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள் பதிவு செய்யப்பட்டதாகவும் ஆனால் போலியான இலக்க தகடுகள் இருந்ததாகவும் சோதனையில் பங்கேற்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தலவத்துகொட பகுதியில் இரவு களியாட்டு விடுதிக்கு முன்பாக இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு மதுவரி திணைக்கள அதிகாரி மற்றும் வர்த்தகர் ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கடுவல நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தலங்கம காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு 2 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வர்த்தகர் ஒருவருக்கும் கலால் அதிகாரி ஒருவருக்கும் இடையில் ஏற்பட்ட கடும் வாக்குவாதத்தினால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
வாக்குவாதம் நீடித்ததால் வர்த்தகர் துப்பாக்கியை கலால் அதிகாரியின் முன் காட்டியுள்ளார். இதனையடுத்து கலால் அதிகாரி அவரிடமிருந்து துப்பாக்கியை பறித்து அருகிலுள்ள சுவரில் 4 முறை சுட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக தலங்கம காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்த பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்று தலங்கம காவல் நிலைய அதிகாரிகள் துப்பாக்கியை கைப்பற்றி சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளின் பிரகாரம் எதிர்காலத்தில் சிலர் கைது செய்யப்படலாம் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளியாகாத பல தகவல்கள் அண்மை கால விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் எந்த மட்டத்தில் உள்ளன என்று அமைச்சர் நலிந்தவிடம் வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் அசாத் மௌலானா உட்பட தேவையான நபர்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு ராஜதந்திர நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயத்தில் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதுவரையில் வெளிவராத பல தகவல்கள் விசாரணைகளில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அவற்றின் ஒரு பகுதியை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தினார். விசாரணைகளின் பிரகாரம் எதிர்காலத்தில் சிலர் கைது செய்யப்படலாம். விசாரணைகள் இன்னும் நிறைவு பெறவில்லை. அது விரைவுபடுத்த நீதிமன்றம் ஊடாக உரிய நடவடிக்கை இடம்பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது பாணந்துறை வாலனை ஊழல் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மதுகம பகுதியில் வைத்து இன்று இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக ஒன்றிணைக்கப்பட்ட வாகனத்தை வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காலி ஹபராத்துவ விகாரையொன்றில் வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாலியல் வன்கொடுமை செய்த பௌத்த துறவியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தலைமை மதகுருவாக பணியாற்றும் 81 வயதான துறவியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 41 வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கிய நிலையில் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சுற்றுலா பயணி இந்த சம்பவம் தொடர்பில் உணவட்டின சுற்றுலா போலீசாரிடம் முறையிட்டதை அடுத்தே பௌத்த துறவி கைது செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்தில் புத்த மத துறவிகளுடன் பாலியல் உறவு வைத்து அதன் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பயன்படுத்தி மிரட்டி பணம் பறித்த குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பாங்காக்கில் துறவிகள் மடத்தின் தலைவர் திடீரென துறவரத்தை விட்டு வெளியேறிய போது காவல்துறை சந்தேகத்தின் பெயரில் விசாரணை நடாத்தியுள்ளது. மிஸ்கோஃப் என்ற அடையாளம் காணப்பட்ட அந்த பெண் கடந்த ஆண்டு அந்த துறவியுடன் உறவு வைத்து பின்னர் அவரது குழந்தையை சுமப்பதாக தெரிவித்து 70 லட்சம் பாட்டுக்கு மேல் குழந்தை ஆதரவு தொகை கோரியது தெரிய வந்தது. இதேபோல் 9 துறவிகளிடம் சுமார் 385 மில்லியன் பாட் அவர் தெரிவித்துள்ளார். மிஸ்கால்ட் வீட்டை சோதனை செய்தபோது 80,000க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கைப்பற்றப்பட்டன. இவை அனைத்து துறவிகளை மிரட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டவை என காவல்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.